நாம் சம்பாதிக்கிற பணத்தில் பத்தில் ஒரு பங்கை எடுத்து அதை கர்த்தருக்கென்று கொடுத்து விடும் பொழுது நமக்கு அந்த பணத்தின் நிமித்தம் வருகிற தீமையான காரியங்கள், பாவம் அதில் இருக்கும். நம்முடைய சம்பாத்தியத்தில் பாவமும் சேர்ந்தே வரும், பணம் மட்டுமல்ல. அதை போக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கொடுத்த வாய்ப்பு தசமபாகம் செலுத்துவது நம் பாவம் போவதற்காக பலி செலுத்துவது போல. நம் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம். தேவாலயம் கட்டப்படுதல், கர்த்தருக்கு பலி செலுத்துதல், கர்த்தருக்கு உகந்த காணிக்கைகளை செலுத்துதல், துதிபலி ஏறெடுத்தல் போன்ற காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமானவை. இப்படிப்பட்ட நாட்கள் நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். எல்லா நாளும் உம்மை துதிக்கவும் ஜெபிக்கவும் உம் வார்த்தைகளை தியானிக்கவும் பாக்கியம் தாரும் என்று கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலத்தில் தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட பாக்கியம் நாம் பெற வேண்டும். நாம எதையும் செய்துவிட முடியாது. கர்த்தருடைய கிருபையே நமக்கு ஆதாரமாய் இருக்கிறது. நாம் தேவாலயத்திற்கு செல்லவும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதும் கர்த்தர் நம்மேல் வைத்த கிருபை, அதனால்தான் அது முடிகிறது. பலர் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறாமல் இருக்கிறார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம கர்த்தரை தேடுகிறோம் என்று நினைக்க கூடாது. கர்த்தரே நம்மை தேடி வந்து நம்மை அழைக்கிறார். நாம் செவி கொடுத்து கிடைக்கிற பாக்கியத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இஸ்ரவேலர்கள் எல்லோரும் ஒன்று கூடி எசேக்கியா ராஜாவின் தலைமையில் அவர்கள் தேவாலயத்தை சுத்திகரித்து கர்த்தருக்கு பலிகளை செலுத்தி பின்பு பண்டிகைகளை ஏற்படுத்தி கொண்டாடினார்கள். பின்பு பஸ்கா பண்டிகையை ஆசரித்தார்கள். பதினான்கு நாட்கள் ஆசரித்தார்கள் என்று கவனிக்கிறோம். அதன் பின்பாக அந்த பஸ்கா பண்டிகை கொண்டாட்டத்திற்கு பிறகு, பலிகளெல்லாம் செலுத்தப்பட்ட பிறகு ஜனங்கள் எல்லாம் புறப்பட்டு தங்கள் ஊர்களுக்கு செல்ல புறப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் நேரடியாக தங்கள் காணியாட்சிக்கு செல்லவில்லை. அவர்கள் நேராக புறப்பட்டு போய் யூதாவெங்கும் பென்யமீன் எங்கும் எப்ராயிம் மனாசே இந்த தேசங்கள் எங்கும் புறப்பட்டு போய் அங்குள்ள விக்கிரகங்களையும் விக்கிரக தோப்புகளையும் அங்கிருக்கிற பலிபீடங்களையும் பீடங்களையும் இவைகளை எல்லாம் இடித்து நொறுக்கி போட்டு எல்லாவற்றையும் உங்க தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு சந்தோஷமாய் கர்த்தரை ஆராதித்து போனவர்கள் அங்கு போய் ஒரு சுத்திகரிப்பை இஸ்ரவேல் தேசம் யூதா தேசம் எங்கும் இப்படி செய்து எல்லாவற்றையும் சுத்திகரித்து விட்டு பின்பு தங்கள் காணியாட்சிக்கு சென்றார்கள். இது எப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவரே இங்கு செயல்பட்டிருக்கிறார். அதன் பின்பு எசேக்கியா ராஜா ஆசாரியர்களின் வகுப்புகளின்படி அங்கு துதி செலுத்தவும் கர்த்தருக்கான பலிகளை செலுத்தவும் அவர்களை ஏற்படுத்தினார். ஆசாரியர்களாய் இருப்பவர்கள் அவர்களுக்கு அவர்களுக்கும் நிறைய பிரிவுகள் இருந்தது, ஒவ்வொரு வகுப்புகள் என்று. அந்தந்த வகுப்புகளின்படி மோசே ஐயாவின் நியாயப்பிரமாணத்திலும் தாவீது ராஜா செய்தபடியும் இப்படியாக அதை அப்படியே பின்பற்றி எசேக்கியா ராஜாவும் செய்தார். அவர்களை பிரித்து அவர்களுக்குரிய வேலைகளை கொடுத்து இப்படியாக செய்ய வைத்தார். அவர்களுக்கென்று தகன பலி, சர்வாங்க பலி போன்ற பலிகளை செலுத்துபவர்கள் அதற்கேற்ற வகுப்புகள். பின்பு அவர்கள் மற்ற காரியங்களை செய்கிறதற்கு ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு விதமான வகுப்புகள் உடையவர்கள் அந்தந்த வகுப்பை சேர்ந்தவர்கள் செய்ய வேண்டும். அந்தந்த குடும்பத்தை அந்தந்த பரம்பரையை சேர்ந்தவர்கள் செய்ய வேண்டும் என்று கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படியே அதன்படி எசேக்கியா ராஜாவும் தாவீது ராஜா நியமித்தபடியே செய்தார். மோசே ஐயா நியாயப்பிரமாணத்தின்படி அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறபடியே செய்யப்பட்டது. இதன் பின்பாக கர்த்தருக்கென்று தினந்தோறும் எல்லா காலங்களிலும் பலி செலுத்தும்படியாக, அந்தி சந்தி எல்லா நேரத்திலும் பலி செலுத்தும்படியாக, காலையிலும் மாலையிலும் பலி செலுத்த வேண்டும் என்பது கர்த்தருடைய கட்டளையாய் இருக்கிறது. அதன்படி பண்டிகை நாட்கள், மாத பிறப்புகள், ஓய்வு நாட்கள், காலை மாலை பலி என்று எல்லா விதமான பலிகள் இருக்கிறது, கொடுக்கும் நேரங்கள் இருக்கிறது. அதன்படி பலி கொடுப்பதற்காக எசேக்கியா ராஜா ஆடுகளையும் காளை மாடுகளையும் கொடுத்தார் கர்த்தருக்கென்று. ராஜ அரண்மனையிலிருந்து ராஜாவிடமிருந்து அதற்காக கொடுக்கப்பட்டது, பலி செலுத்தப்படுவதற்காக தேவையான ஆடு மாடுகள் எல்லாம். அதன் பின்பாக ஆசாரியர்களும் பலிகளை கர்த்தருக்கென்று கொண்டு வந்து செலுத்தினார்கள். அதற்காக கொடுக்க முன் வந்தார்கள். கர்த்தருக்கு பலி செலுத்தப்படுவதற்காக ஆசாரியர்கள் தங்கள் ஆஸ்தியிலிருந்து பாகங்களை கொடுத்தார்கள். பின்பு எசேக்கியா ராஜா யூதா ஜனங்களிலும் எருசலேமின் குடிகளுக்கும் செய்தி அனுப்பினார். அது என்னவென்றால், தேவாலயத்தில் பணிவிடை செய்கிற ஆசாரியர்கள் அவர்களுடைய பிழைப்புக்காக அவர்களுடைய தேவைக்காக தசம பாகங்களை கொண்டு வந்து கொடுங்கள் என்று ராஜா கட்டளையிட்டார். ராஜாவின் கட்டளையை கேட்ட யூதா ஜனங்களும் எருசலேமின் குடிகளும் எல்லோரும் ஏராளமான அவர்களுடைய விளைச்சல்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதாவது பத்தில் ஒரு பங்கு தானியத்திலும் திராட்சரசத்திலும் எண்ணெயிலும் தேனிலும் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அது மட்டும் அல்லாமல் அவர்களிடத்தில் விளைச்சல் கிடைத்த விளைந்த எல்லா பொருட்களிலும் பத்தில் ஒரு பங்கை, தசம பாகம் என்று சொல்வது அதன் பொருள்தான், பத்தில் ஒரு பங்கை கொண்டு வந்து கொடுத்தார்கள். இப்படி அவர்கள் கொடுத்து அதனால் ஏராளமாக கொண்டு வந்து குவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இது மூன்றாம் மாதம் முதல் ஏழாம் மாதம் வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இப்படி இருக்க அதன் பின்பாக ஏழாம் மாதத்தில் ராஜாவும் பிரபுக்களும், எசேக்கியா ராஜாவும் பிரபுக்களும் வந்து அங்கு தேவாலயத்தில் ஜனங்கள் கொடுத்த காணிக்கைகளை பார்க்க வருகிறார்கள். அப்பொழுது ஆசாரியனாகிய அசரியாவும் அவர்களோடு இருந்தவர்களும் சொல்லுகிறார்கள், நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பின்பு, திருப்தியான பின்பு மீதமுள்ள பொருட்கள் இவை, இவ்வளவு பெரிய அம்பாரம் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஏராளமாய் குவிந்து கிடந்தது. அப்பொழுது அவர்கள் இதையெல்லாம் சேமித்து வைக்க பண்டகசாலையை கட்டி அதில் பத்திரப்படுத்தினார்கள். அதை பத்திரப்படுத்தி வைத்து அதன் பின்பு ஜனங்களுக்கு, அதாவது ஆசாரிய பணி செய்கிற ஆசாரியர்களுக்கு, லேவியர்களுக்கு அனுதினப்படி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஒவ்வொருத்தர் ஆசாரிய பணி செய்கிறவர்கள் அவர்களுடைய மனைவிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் தேவையான எல்லா பொருட்களும் கொடுக்கப்பட்டது. மூன்று வயது முதல் இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு தனியாக கொடுக்கப்பட்டது. இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு அவர்கள் செய்கிற ஊழியத்தின்படி அவர்கள் குடும்பங்களுக்கு தேவையான ஆகாரத்திற்கு தேவையான எல்லா காரியங்களும் கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் தேவாலயத்தில் ஆசாரிய பணி செய்கிறவர்கள் வேறு வேலை பார்க்க கூடாது. அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியிலேயே இருந்து கர்த்தருடைய காவலை காக்க வேண்டும், வேலை செய்ய வேண்டும். அதனால் அவர்கள் குடும்பங்களுக்கும் அவர்களுக்கும் தேவையான எல்லா விஷயங்களையும் அங்கு கொடுக்கப்பட்டது. கர்த்தருடைய ஆஹ் சன்னதியில் வந்து சேர்ந்த காணிக்கைகளில் கொடுக்கப்பட்டது. தசம பாகங்கள் அதற்காக பயன்படுத்தப்பட்டது. இப்படி பண்டகசாலையை ஏற்படுத்தி அந்த பண்டகசாலையின் பொறுப்பை கொனனியா என்கிற லேவியருக்கு கொடுக்கப்பட்டது, பொறுப்பை கவனிக்கும்படியாக. இப்படி ஒவ்வொரு வேலையை செய்வதற்கும் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டார்கள். பண்டகசாலையின் பொறுப்பு கொனனியாவுக்கும் அவரது தம்பியான சிமேயிக்கும் கொடுக்கப்பட்டது. இப்படி தேவாலய பணி செய்ய நியமிக்கப்பட்ட லேவியர்கள் அவர்கள் எல்லோரும் உண்மையும் நேர்மையுமாய் வேலைகளை செய்தார்கள். ஒரு குறைவும் இல்லாமல் மன நிறைவோடு மன தாழ்மையோடு கர்த்தருக்கு பயந்து நடந்து கொண்டார்கள். ஒரு குறைவும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் எசேக்கியா ராஜா எல்லா காரியங்களையும் செய்து முடித்தார். அவர் நன்மையும் உண்மையும் நேர்மையுமாய் அவர் முழு இருதயத்தோடும் கர்த்தருக்கென்று செய்தார். இப்படி செய்த காரியத்தினால், எல்லாம் செய்ததினால் கர்த்தர் அவருக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணினார். அவர் நினைத்ததை அவரால் செய்ய முடிந்தது. இப்படியாக கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று ஜனங்கள் கொடுத்தது போல நாமும் கர்த்தருக்கென்று உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கென்று நாம் கொடுக்கிற காணிக்கைகள், ஒரு காரியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். நாம் கொடுக்கும்போது மனப்பூர்வமாய் எந்தவித கபடம் இல்லாமல் பரிசுத்தமாய் நாம் மன திருப்தியோடு காணிக்கை கொடுக்க வேண்டும். அது முதல் காரியம். இன்னொன்று, அந்த காணிக்கையை அவர்கள் என்ன செய்வார்கள், ஆலயத்தில் சரியாக பயன்படுத்துவார்களா மாட்டார்களா என்று நினைப்பதோ, இல்லை அதற்கு பின்பு அவர்களிடத்தில் கணக்கு கேட்பது போன்ற காரியங்களோ நாம் செய்யக்கூடாது. நாம் கர்த்தருக்கென்று காணிக்கை செலுத்தினால் அது கர்த்தருக்கென்று செலுத்துகிறோம். நாம் அதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். பின்பு நாம் காணிக்கை செலுத்தின சபையில் போய் நாம் உரிமை கொண்டாடக்கூடாது. நான் அதிகமாய் காணிக்கை கொடுக்கிறேன் என்று எனக்கு மரியாதை தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பது, அல்லது நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்று திருச்சபையை ஆளுகை செய்ய நினைப்பது போன்ற காரியங்கள் மதியீனமான செயல். ஏனென்றால் அப்படி செய்யும் பொழுது நாம் செலுத்தின காணிக்கைக்குரிய பலனை நாமே தேடி பெற்றுக் கொள்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து அதன் பின்பு ஆசீர்வாதம் வராது. கர்த்தர் இந்த காரியங்களை குறித்து புதிய ஏற்பாட்டின் காலத்தில் அதிகமாய் சொல்லியிருக்கிறார். காணிக்கை செலுத்தும் போது தாரை ஊதுபதியாயுங்கள், அடுத்தவருக்கு தெரியாதபடி கொடுங்கள் என்று. அப்படி என்றால் அதன் பலனை நாம் எதிர்பார்க்க கூடாது. கர்த்தருக்கென்றுதான் நாம் காணிக்கை செலுத்துகிறோம், போதகருக்கோ சபைக்கோ அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சபை வளர்ச்சிக்காக நாம் தசமபாகம் செலுத்துவதில்லை, போதகருடைய வளர்ச்சிக்காக நாம் தசமபாகம் செலுத்துவதில்லை. நம்முடைய பாவங்கள் போகும்படியாக நாம் சம்பாதிக்கிற பணத்தில் பாவம் இருக்கும். அதாவது கர்த்தருக்கென்று பலி செலுத்தும் போது நூறு சதவீத மாம்சத்தின் மிருகத்தில் காளை, ஆடு, மாடு எதாக இருந்தாலும் அதை செலுத்தும் பொழுது அதில் பத்து சதவீதம் கொழுப்பு இருக்கும். அதை தகன பலியாக கர்த்தருடைய பலிபீடத்தின் மேல் எரித்து விடுவார்கள். அது போலதான் தசம பாகமும். நாம் சம்பாதிக்கிற பணத்தில் பத்தில் ஒரு பங்கை எடுத்து அதை கர்த்தருக்கென்று கொடுத்து விடும் பொழுது நமக்கு அந்த பணத்தின் நிமித்தம் வருகிற தீமையான காரியங்கள், பாவம் அதில் இருக்கும். நம்முடைய சம்பாத்தியத்தில் பாவமும் சேர்ந்தே வரும், பணம் மட்டுமல்ல. அதை போக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கொடுத்த வாய்ப்பு தசம பாகம் செலுத்துவது நம் பாவம் போவதற்காக, பலி செலுத்துவது போல நம்முடைய பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக நாம் தசம பாகத்தை செலுத்தி விடுகிறோம். அதை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு நம்மை கர்த்தரிடத்தில் போய்விடுகிறது. இது எப்படி என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பாவத்தை சுமந்தது போல நாம் அவரிடத்தில் நம் பாவத்தை கொடுத்து விட்டு நாம் சுலபமானவர்களாக இலகுவானவர்களாக மாறிவிடுகிறோம். நாம் அந்த பாரத்தை சுமப்பதில்லை. அது போலதான் நாம் சம்பாதிக்கிற பணத்தில் பத்தில் ஒரு பங்கு கர்த்தருக்கென்று நாம் கொடுக்கும் பொழுது, தசமபாகம் செலுத்தும் போது நம்முடைய பாவங்கள் போய் நாம் அந்த தொண்ணூறு சதவீத பரிசுத்தத்தில் நாம் வாழ்கிறோம். ஆசீர்வாதங்கள் மட்டுமே வரும், பாவ சாபங்கள் அந்த பணத்தோடு போய்விடும். அதாவது பால் பொங்கும் போது அதில் நுரை படிவது போல, கடலில் நுரை ஒரு பங்கு, அதாவது கடல் நுரைகள் பொங்கி வரும். அது அந்த நுரையை பார்த்தால் அதில் அதிகமான அழுக்குகள் எல்லாம் இருக்கும். அது போல அந்த அழுக்குகள் நீக்கப்படுவது போலதான் இந்த தசம பாகம் செலுத்துவது என்ற காரியம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து பணத்தை நான் போதகருக்கு கொடுத்து விட்டேன், அவர் என்னை மதிக்கவில்லை, எனக்காக ஜெபிக்கவில்லை என்று கேட்பது, ஆஹ் ஏதாவது எதிர்பார்ப்பது, என்னை கனப்படுத்த வேண்டும், எனக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், சபையில் எனக்கு அதை கொடுக்க வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பதெல்லாம் சுத்தமாக சிறு பிள்ளைத்தனம். அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. நாம் தசம பாகம் கொடுப்பது நம் வருமானத்தில் இருக்கிற பாவசாபங்கள் நீங்கி நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு. அந்த தசம பாக காணிக்கை போதகருக்கோ சபைக்கோ நாம் கொடுப்பதில்லை, கர்த்தருக்கு கொடுக்கிறோம். அந்த நினைவோடுதான் நாம் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு பெயர் தசம பாகம். நாம் போதகருக்கு கொடுக்கிறேன், ஆசிரியருக்கு, நான் தேவாலயத்துக்கு கொடுக்கிறேன் என்று நினைத்து கொண்டு கொடுக்க கூடாது. அவர்கள் வள அது காணிக்கை. அப்படி செய்தால் அது பேர் காணிக்கை. தசம பாகம் கர்த்தருக்குரியது. காணிக்கையும் கூட நாம் கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கென்று கொடுக்கிற காரியங்கள் கர்த்தருக்காகவே அவர் பார்த்துதான் நமக்கு பலன் தருவார். மனிதர்களிடம் மற்றவர்களிடம் நாம் பலனை எதிர்பார்க்க கூடாது. யாருக்கும் தெரியாமல் கொடு என்பதற்கு நோக்கமே நாம் மற்றவர் பலனை எதிர்பார்க்க கூடாது என்பதற்காக தான். அதை புரிந்து கொண்டு நடப்போம். தயவு செய்து கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். தசமபாகம் காணிக்கைகளை கர்த்தருக்கும் நமக்கும் தெரிய நாம் கொடுப்போம். அதன் பலனை கர்த்தரிடத்தில் எதிர்பார்ப்போம், மற்றவர்களிடத்தில் அல்ல. நாம் பாவங்கள் நீங்கி அதிகரிப்படைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.